நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள். இன்னைக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இருந்துட்டு இருக்கும். அதே சமயத்தில் யோசனைகள் இருக்கும். அதாவது ஊருக்கு வந்துடுவாங்க. ஊருக்கு வந்துட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே இருந்தால் நல்லா இருக்கும் இல்லை, சரி இங்கே என்ன பண்ணுறது, மத்தியானத்தோட வேலை முடிஞ்சுது, நான் என்ன பண்ணுவேன் இப்படி யோசிப்பாங்க. அங்கே போயிருந்தாங்கன்னா பேசாமல் அங்கே போகணும், இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்திருக்கணும், ஐயோ அதான் அப்பப்பப்போ மறந்துடுறேன் பாரு அப்படின்னு யோசிப்பாங்க. இந்த மாதிரி மனசில் வந்து சாதாரணமாக உங்களுக்கு ஒரு 1000 யோசனை இருக்கணும்னு இன்றைக்கி 1500 யோசனை இருக்கும். சாதாரணமாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சில பேருக்கு யோசனையே இன்றைய தினத்தில் இருக்காது. அப்படியே ரொம்ப ஐடியலாக இருப்பாங்க. என்ன பண்ணுறது அப்படி தெரியலையே அப்படின்னு யோசிப்பாங்க. பாத்திர கடை வச்சுட்டு இருக்கிறவங்க, அதே மாதிரி ஸ்டேஷ்னரி ஷாப், ஃபேன்சி ஷாப் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, பூஜா ஸ்டோர் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, தேங்காய் கடை வச்சுட்டு இருக்கிறவங்க, மார்க்கெட்டில் கடை வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, கீரை, காய்கறி, ஃப்ரூட்ஸு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருக்குது. டிரான்ஸ்போர்ட் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க கூட நல்லா இருக்கும். இன்றைய தினத்தில் கோவித்துக்க வேண்டாம், சில விஷயத்தில் டென்ஷன் ஆக வேண்டாம், சில விஷயத்தில் அவசர முடிவு எடுக்க வேண்டாம், சில பிரச்சனைகளில் தானாக போய் கலந்து கொள்ள வேண்டாம். இதெல்லாம் தவிர்த்துக்கிறது நல்லது. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு.